வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் நாட்டுப்புற பாடல் ஒன்றில் இடம்பெற்றிருக்கிற 4 வரிகளையும் அது உள்ளடக்கி வைத்திருக்கிற உளவியல் கூறு ஒன்றினையும் கவனிக்க இருக்கிறோம். எங்களது மதிப்பிற்குரிய வழிகாட்டி மேட்டூர் அணையை சார்ந்த செந்தமிழ் கோபேனா அவர்கள் தொகுத்திருக்கிற நூலிலே இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கின்றன. தூண்டா மணி விளக்கு தூரத்தில் நின்னெறியும், தூசுப்பட்டு அணையலம்மா துக்கப்பட்டு அணைஞ்சதம்மா. காளா மணி விளக்கு காத தூரம் நின்னெறியும், காத்துப்பட்டு அணையலம்மா கவலைப்பட்டு அணைஞ்சதம்மா என்கிற ஒப்பாரி பாடலில் அமைந்த ஒரு 4 வரிகள் அவைகள். நமது மூத்தவர்களுடைய உயிர் விளக்குகள் காற்றுப்பட்டும் தூசுப்பட்டும் அணைவதில்லையாம், அவை கவலைப்பட்டும் துக்கப்பட்டும் அணைந்து போய் விடுகின்றன என்ற உளவியலை அந்த பாடல் சொல்லி செல்கிறது. அதுதான் இந்த இளைய சமூகத்திலே நான் ஒன்றை அடிக்கடி சொல்லுவேன். நீங்கள் விடுதியில் தங்கி படித்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களது பெற்றோர்கள் தொலைபேசி செய்கிறார்கள் என்று சொன்னால், நல்லா படிச்சுட்டு இருக்கிறம்மா, இன்னைக்கு நல்ல உணவு போட்டாங்கப்பா, நல்ல நினைவாற்றல் வந்துருச்சுமா, நல்லா பாடம் நடத்துகிறாங்கம்மா என்று மகிழ்ச்சியான செய்திகளை உங்களது பெற்றோர்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அது அவர்களுக்கான கவலையையும் துயரத்தையும் குறைப்பதாக அமையும். அப்படியானால் அவர்களுடைய உயிர் விளக்கு நீண்ட நாள் ஒளிவிட்டு வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதைத்தான் இந்த பாடல் சொல்கிறது. எனவே நம் கவலைகள், நம் துயரங்கள் எவற்றையெல்லாம் நாமே தாங்கிக் கொண்டு தீர்த்து வைத்துக் கொள்ள முடியுமோ அவற்றையெல்லாம் நம்மோடு நிறுத்தி கொள்ளுவோம். நம்முடைய மூத்தவர்களிடத்திலே சொல்லி அவர்களது உயிர் விளக்கு விரைவில் அணைந்து போவதற்கான செயல்களை நாம் செய்ய வேண்டாம். நமக்கு அறிவியலே சொல்லுகிறது, கோபப்பட்டால் உடலினுடைய ஒரு உள் உறுப்பு பாதிக்கிறது என்று சொல்லுவதைப் போல கவலையும் துயரமும் வருகிற போதுதான் நமது உடலின் உள் உறுப்புகள் பாதிக்கப்படுகின்றன என்பதை புரிந்து கொள்வோம். நம்மையும் கவலை அற்றவர்களாக மாற்றிக்கொள்வோம். நம்மை சார்ந்தவர்களையும் கவலையும் துக்கமுமற்று மகிழ்ச்சிக்குரியவர்களாக மாற்றுவோம் என்ற செய்தியை இந்த பாடல் சொல்லுகிறது. தூண்டா மணிவிளக்கு தூரத்தில் நின்னெறியும், தூசுப்பட்டு அணையலம்மா துக்கப்பட்டு அணைஞ்சதம்மா. காளா மணிவிளக்கு காத தூரம் நின்னெறியும், காத்துப்பட்டு அணையலம்மா கவலைப்பட்டு அணைஞ்சதம்மா என்கிற பாடலில் இருக்கிற உளவியலை புரிந்து நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியையும் நன்மைகளையும் பகிர்ந்து கொள்வோம் என்பதாக சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.